வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து காளான் பெப்பர் கிரேவி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்துங்க காளான் 200 400 கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு 6 தக்காளி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கணுங்க. மிளகும் சோம்பு, மிளகு 3 பங்குனா சோம்பு 1 பங்கு போட்டு பொடி நைஸாக பண்ணி வச்சுருக்குறேங்க. அடுத்தது வந்து மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணுங்க. மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனுங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் உப்பு போட்டு சேர்த்துங்க. இப்போ வந்து கடாய் கடைஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுறாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இதுக்கு தாளிப்பில் எதுவும் தேவையில்லைங்க. வெங்காயம் மட்டும் போடணுங்க. நல்லா பொடி பொடியாக நல்லா நைஸாக பொடியாக நறுக்கணுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வணக்கணுங்க. பாருங்கள், இப்போ பாதி முக்கால்வாசி வந்துச்சுங்களா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போடணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுருங்க. இதுவும் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வணக்கணுங்க. அப்போ தான் வந்து அது ஒரு ஸ்வீட் ஸ்மெல், ப்ரௌன் கலர் ஆகும்போது ஒரு ஸ்வீட் ஸ்மெல் வெங்காயத்துலேருந்து வரும். அது அந்த கிரேவிக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுங்களா. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஓட்டுங்க. ஆனோடனே தக்காளி பழம் போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி பார்த்து நல்லா பாதி முக்கால்வாசி வணங்கணுங்க. அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்த்தணுங்க. தக்காளி போட்டாச்சுங்க. உங்களுக்கு இது நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க இந்த தக்காளியை, அதனால் இப்படி போட்டு வேணாலும் நீங்கள் வந்து ஒரு பாதி தக்காளி வந்து மிக்சியில் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா, தக்காளி கரையாத மாதிரி இருந்துச்சுனாக்கா மிக்சியில் ஒரு சுற்று லைட்டாக நைஸாக பேஸ்ட் மாதிரி பண்ணாமல் சும்மா லைட்டாக 1 2 தட்டிட்டு போட்டு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நல்லா அப்படியே ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சி, கிரேவி கன்சிஸ்டன்சி மாதிரி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து மசாலாலாம் போட்டுடலாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பும் போட்டு கிளறிடலாங்க. உப்பும் இப்போயே போட்டுருங்க. மிளகாத்தூளுக்காக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ மிளகுத்தூள் போட போகிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் போடுங்க. எனது வந்து மிளகாத்தூள் ரொம்ப காரம் ஜாஸ்தியாக, அதனால தாங்க கம்மியாக போட்டிருக்கிறேன். இப்போ வந்து அந்த மசாலாலாம் நல்லா கொதிக்கிறதுக்கோசரம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு அப்போ தான் இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் நல்லா கொதித்து அது நல்லா இந்த தக்காளியோட ஜாயிண்ட் ஆகுங்க.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சுருண்டு வணக்கிடுச்சிங்க. இப்போ வந்து நல்லா கெட்டியாகிடுச்சு, கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. இப்போ வந்து காளான் போட்டு காளான் நல்லா வணக்கணுங்க. நல்லா வணக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக வைக்கணுங்க. வேக வச்சாட்டி இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து நம்ம சோம்பு 3 இது மிளகு நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு ஒரு கிளறு கிளறணுங்க. இது ஒரு கொதி வந்துவிடனே ஆஃப் பண்ணி இப்போ பரிமாறணுந்தாங்க. இது வந்து இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படி இருக்குது, நல்லா எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தேங்க்ஸுங்க.